Sangeetha அவங்களோட காதல் கிசு கிசு இப்படிப்பட்ட செய்திகள் எல்லாம் பரவுனதுனால தான் நான் என்னால யாருக்கும் பிரச்சனை வரக்கூடாது, vijay அவருடைய குடும்பத்துக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு சினிமாவை விட்டே லண்டனுக்கு போயிட்டேன் அப்படின்னு பிரபல நடிகர் ஒரு சில உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காரு. கேன்சரால பாதிக்கப்பட்டு இவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கா பிரபல நடிகருக்கு? வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரியும், கொஞ்ச நாளாவே சினிமா பிரபலங்கள் பத்தி கிசுகிசுக்கள் நிறையவே எழுதிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில விவாகரத்து செய்திகளும் ஏகப்பட்டது பரவிக்கிட்டு இருக்கு. முதல்ல vijay அவரும் sangeetha அவங்களும் விவாகரத்து வாங்கிட்டாங்க, அவங்க பிரிஞ்சிருக்காங்கன்னு அவங்கள பத்தி தான் விவாகரத்து செய்தி அதிகமா பரவிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அது எல்லாத்துக்குமே அவங்களும் அடிக்கடி முற்றுப்புள்ளி வச்சுட்டு தான் இருக்காங்க. சமீபத்துல பேசின vijay அவர் கூட நிறைய விஷயங்கள் எழுதுறாங்க, அதுல எது உண்மைன்னு மட்டும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்துக்குமே முற்றுப்புள்ளி வச்சிருந்தாரு. அந்த வகையில jai akash அவரு சமீபத்துல பேசும்போது, அதாவது vijay அவருடைய மனைவி ஆரம்பத்துல இந்த மாதிரி பிரபல நடிகரோட மனைவியோட jai akash அவரு முன்னாடி காதல்ல இருந்தாரு, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு வதந்தி பரவிக்கிட்டு இருந்துச்சு. இந்த வெறுப்பு எதனால இப்படி ஒரு வதந்தியை பரப்புனாங்கன்னு தெரியல, ஏன் இவ்வளவு பெரிய வெறுப்புன்னு தெரியல. அது அந்த நடிகர் மேல இருக்க வெறுப்பா இல்ல நடிகர் மனைவி மேல இருக்க வெறுப்பான்னு எனக்கு தெரியல. ஆனா இதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம் அப்படின்னு jai akash அவரு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம ஒரு மேடையிலேயே பாத்தீங்கன்னா இது எல்லாமே பொய், இது உண்மை கிடையாது, நான் லண்டன்ல இருந்து வந்தேங்கிறதுக்காக நீங்க இப்படி எல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் எதுவுமே இல்ல, நான் நடிக்கிறதுக்காக தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி jai akash அவரு ஒரு சில உண்மைகளை பேசியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து இந்த வதந்தி பரவி வர்றதுக்கான விளக்கத்தை மறுபடியும் கொடுத்திருக்காரு. அந்த வதந்தியால தான் நான் தமிழ் சினிமாவை விட்டே ஓடி போயிட்டேன், அது என்ன ரொம்ப பாதிச்சுது, அதை விட vijay மற்றும் அவரோட குடும்பத்தை பாதிச்சிடக்கூடாதுன்னு நான் விலகி போயிட்டேன். இப்போ ஏர்போர்ட்ல vijay அவரை என்ன சந்திச்சா கூட நல்லா பேசுவாரு, எங்களுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா சில பேர் வேணும்னே தேவையில்லாம அந்த விஷயத்தை கிளறி ஆதாயம் தேடிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் தப்பான விஷயம், இதை ஏன் நீங்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன வெறுப்புனால இவங்கெல்லாம் இப்படி பண்றாங்களோ, அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கு, இப்படியெல்லாம் பேசுறது ரொம்பவே தவறு அப்படின்னு சொல்லி ஆகாஷ் அவரும் இந்த உண்மையை உடைச்சு பேசியிருக்காரு. என்னதான் அவர் இந்த விஷயத்தை நிறையவே எடுத்து சொன்னாலும் மேடையில கூட பைல்வான் அவரு இதை திருப்பி திருப்பி சொல்லி சிரிச்சுட்டே தான் இருந்தாரு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, பிரபல சீரியல் நடிகர் nethran அவருக்கு கேன்சர்னால ரொம்பவே பாதிப்பு, உயிருக்கு போராடிட்டு இருக்கிறதா அவங்களுடைய மகள் அபிநயா அவங்க ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. nethran அவருக்கு தான் ரொம்பவே உடல்நிலை சரியில்லாம போயிருக்கு. nethran அவங்களுடைய மகள் தான் இந்த வீடியோவை சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கொஞ்ச நாளாவே அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லை, மருத்துவமனையில தான் இருக்காரு, அவருக்கு கேன்சர் உறுதியாயிருக்கு, அறுவை சிகிச்சை முடிஞ்சிருச்சு, ஆனாலும் ஐசியூல தான் இருக்காரு. காரணம் கல்லீரலும் பாதிக்கப்பட்டிருக்கு. இதை நான் பல நாட்களாகவே சொல்லலாமா வேண்டாமான்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்ப சொல்ற காரணம் உங்க அனைவரோட பிரார்த்தனையும் அவரை காப்பாற்றுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. கையை மீறி போயிருச்சு நிலைமை, இருந்தாலும் அப்பா சீக்கிரம் குணமாகி வரணும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கலங்கியபடி பேசியிருக்காங்க. அபிநயா அவங்க இப்படி பேசினது எல்லாருக்குமே ரொம்பவே அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. கவலைப்படாதீங்க, அப்பா எப்பவும் உங்க கூட தான் இருப்பாங்கன்னு ரசிகர்களும் ஆறுதலா நிறைய கருத்துக்களை பதிவிச்சிருக்காங்க. நம்ம சார்பாகவும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணிடுங்க.